போராட்டம்னா எப்படி இருக்கணும் விடுதலை சிறுத்தைகள்கிட்ட வந்து உனக்கு பாடம் கற்றுக்கிறணும் சும்மா தன தனக்கு தானே சாட்டையால் அடிக்கிறது போராட்டம் இல்லை போராட்டம்னா இதுதான் போராட்டம் நீ தெருவுக்குள்ளே நடக்கக்கூடாதுன்னா நாங்கள் தெருவுக்குள்ளே நடப்போம் செருப்பு போட்டு வரக்கூடாதுன்னா நாங்கள் செருப்பு போட்டு வருவோம் சைக்கிளில் நடக்கக்கூடாதுன்னா நாங்கள் சைக்கிளில் செல்வோம் இதுதான் அடங்கமறு அத்துமீறி என்கின்ற முழக்கம் நீ அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்வதை இழிவு செய்த பொழுது இன்றைக்கு தலைவர் அவர்கள் ஓராயிரம் முறை அம்பேத்கர் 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 என்று முழக்கம் செய்கின்ற இந்த போராட்டம் தான் இந்தியாவுக்கு முன்மாதிரி போராட்டம் முதன்மையான போராட்டம் இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு போராட்டம் எங்கேயுமே நடந்ததில்லை அம்பேத்கருடைய முகமூடி தலைவர் தலைவருடைய இந்த வழிகாட்டுதல் என்பது புரட்சாளர் அம்பேத்கர் அவர்களை எப்படி நாம் கொள்கை ரீதியாக தத்துவார்த்த ரீதியான ஒரு தலைவராக நாம் ஏற்றுக்கொண்டோம் என்பதற்கு இந்த போராட்டம் தான் இன்றைக்கு உதாரணமாக இருக்கின்றது இன்றைக்கு அமித்ஷா அவர்கள் இந்த போராட்டத்தை பார்த்து எப்படி அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்லா சொல்வதற்கு பதிலாக பகவான் என்று சொன்னால் ஏழு தலைமுறைக்கு புண்ணியம் கிடைக்கும் என்று சொன்னார் இப்பொழுது இந்த முழக்கத்தை பார்த்து அவரே அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்வதற்கும் தயாராவார் அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்ற நம்முடைய தலைவர் அவர்களுக்கு முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே நாடாளுமன்றத்திலே கடந்த பதினேழாம் தேதி நடைபெற்ற அந்த விவாதத்திலே அமித்ஷா அவர்கள் பேசிய பிறகு புரட்சாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக பேசிய பிறகு நாடாளுமன்றத்திலே நம்முடைய தலைவர் அவர்கள் இடதுசாரிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்துள்ள அத்தனை பேரும் அங்கே போராட்டத்தை கலந்து கொண்டார்கள் அந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த சூழலிலே எழுச்சி தமிழர் அவர்கள் அறிவிக்காமலேயே டெல்லியில் இருந்தவாறு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய நடைபெற்றது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாட்டில் எத்தனையோ அம்பேத்கர் இயக்க இயக்கங்கள் இருக்கின்றன அம்பேத்கரை சொல்லி பிழைப்பாதம் நடத்துகின்ற இயக்கங்கள் இருக்கின்றன ஆனால் விடுதலை சிறுத்தைகள் மட்டுமே சாலை மறியல் ரயில் மறியல் என்று நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் என்று போராட்டத்தை முன்னெடுத்தோம் அப்படிப்பட்ட வீரியமிக்க விடுதலைச் சிறுத்தைகள் இன்றைக்கு இந்த களத்திலே நிற்கிறோம் என்றால் அமித்ஷா மன்னிப்பு கேட்கும் வரை இந்த போராட்டத்தை நாம் விடப்போவதில்லை இந்த போராட்டம் என்பது தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய போராட்டம் ஒரு நாள் அடையாளமாக இன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் அறிவித்தாலும் நாடாளுமன்றத்திலே அவர் மன்னிப்பு கேட்பார் கேட்பதற்கான அந்த அழுத்தத்தை விடுதலைச் சிறுத்தைகள் தொடர்ச்சியாக தருவோம் இன்றைக்கு அம்பேத்கரை நாங்கள் தான் முன்னெடுக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கரை இந்துத்துவ அம்பேத்கராக மாற்ற செய்கிறார்கள் நான் பிறக்கும் பொழுது இந்துவாக பிறந்தேன் ஆனால் சாகும் பொழுது ஒருபோதும் இந்துவாக சாக மாட்டேன் என்று சொல்லி பௌத்தம் தழுவியார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்து மதத்திலிருந்து வெளியேறியவர் இந்து மதத்தில் பாகுபாடு இருக்கிறது என்று சொன்னவர் இந்து மதம் நச்சுத்தன்மை வாய்ந்தது என்று சொன்னவர் அப்படிப்பட்ட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி கட்சியை சேர்ந்தவர்கள் அவர்களை கபலீகரம் செய்ய செய்கிறார்கள் அவர் விழுங்கி செரிக்க முனை முனைகிறார்கள் இதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறதோ விடுதலை இருக்கிறது என்பதை இன்றைக்கு நம்முடைய தலைவர் இந்த மகத்தான போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள் தோழர்களே அரசியலமைப்பு சட்டத்தை அப்படியே வைத்துக்கொண்டு கொண்டு நாங்கள் அந்த சட்டத்தை மதிக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு சாராம்சமாக அவர்கள் அதை அழித்தொழித்துக் கொண்டிருக்கிறார்கள் குடியுரிமை திருத்த சட்டம் புரட்சி அம்பேத்கர் அவர்களுடைய அந்த சாதி பாகுபாடு இன பாகுபாடு மத பாகுபாடுக்கு எதிராக இன்றைக்கு அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் அதே போல முத்தாலாக் அதே போல இன்றைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த ஒரே நாடு என்பது பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களுடைய இலக்கு என்பது இந்து ராஷ்டிரம் தான் அந்த இந்து ராஷ்டிரம்தான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய அந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு அரசியலமைப்பு சட்டம் அந்த இந்து ராஷ்டிரத்துக்கு எதிராக இருக்கிறது ஆகவே தான் இந்து ராஷ்டிரம் அமைப்பதற்காக இன்றைக்கு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை கொண்டு வந்திருக்கிறார்கள் இதை புரட்சி அம்பேத்கருக்கு எதிரானதாகவும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதாக இருக்கிறது ஆகவேதான் தான் அம்பேத்கருடைய கொள்கையை அவருடைய தத்துவங்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு இயக்கம் இந்திய அளவில் இருக்கிறது என்றால் இந்திய அளவிலே இருக்கின்ற ஒரு தலைவர் இருக்கிறார் என்றால் அவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான் அவர் வழியிலே நாம் தொடர்ந்து களமாடுவோம் எழுச்சி தமிழர் தலைமையிலே நாம் தொடர்ந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய கனவை நனவாக்குகின்ற வகையில் களமாடுவோம் களவாடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்